அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆன்மீக பதிவினை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். காவிரி தாய் பாய்ந்தோடும் ஈரோடு மாவட்டத்தில் அற்புதம் நிறைந்த அந்தியூர் வட்டத்தில் ஆதிரெட்டியூர் எனும் சிற்றூரில் அன்பர்களுக்கு அருள்மழை பொழிந்து வருகிறாள் அன்னை ஸ்ரீ மகாசக்தி. சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முன்பு ஞான சித்தர் என்பவர் அன்னை ஸ்ரீ மகாசக்தியை வணங்கி வந்ததாக செவிவழி செய்திகள் கூறுகிறது. அவரைத் தொடர்ந்து சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த குப்பண்ண பரதேசி சித்தரும், அவரைத் தொடர்ந்து நல்லசாமி கவுண்டர் என்பவர் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பும் அன்னை ஸ்ரீ மகாசக்தியை வழிபட்டு வந்ததாக செவிவழி செய்திகள் கூறுகிறது. இவர்களைத் தொடர்ந்து இந்த சித்தர் பரம்பரையின் வழியில் வந்த ஆன்மீக அன்பர் ஸ்ரீ முருகேச சுவாமிகள் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சித்தர்காடு என்று அழைக்கப்படும் ஆதிரெட்டியூரில் அன்னை ஸ்ரீ மகாசக்திக்கு ஆலயம் எழுப்பி அங்கே சித்தர் பீடமும் அமைத்து சிறப்பான முறையில் வழிபாடு செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் அன்னை ஸ்ரீ மகாசக்தியை ஆனந்தப்படுத்தும் விதமாக வருடம் ஒரு முறை திருவிழாவும் நடத்தப்படுகிறது. இந்த திருவிழாவானது தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவின் முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்திற்கு முந்தைய தினம் பக்தர்கள் ஒன்று கூடி பாலாற்றுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அமாவாசை நாளில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தும் விதமாக ஆலயத்தின் முன்பு பூக்குழி ஏற்பாடு செய்யப்பட்டு பக்தர்கள் பூமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை அன்னையிடம் செலுத்துகிறார்கள். அதன் பிறகு பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தத்தால் அன்னைக்கு சிறப்பான முறையில் அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனை செய்யப்படுகிறது. இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசை நன்னாளில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அன்றைய தினம் பக்தர்கள் தாங்கள் எடுத்து வந்த தீர்த்தத்தை கருவறைக்குள் சென்று தாங்களே அன்னையின் பாதத்தில் ஊற்றி வணங்க அனுமதி வழங்கப்படுகிறது. கருவறைக்குள் சென்று அன்னையை வணங்கும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்திடுமா என்ன? ஆனால் அன்னை ஸ்ரீ மகாசக்தி தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்து அருள்கிறாள் ஆதிரெட்டியூரில். அன்னை ஸ்ரீ மகாசக்தியை நம்பி வருவோர்களை அவள் ஒருபோதும் ஏமாற்றுவது இல்லை. கிணற்றிலே நீந்த கற்றுக் கொடுங்கள் தாயே என்று வரும் தன் பிள்ளைகளுக்கு கடலிலே நீந்த கற்றுக் கொடுப்பவளே இந்த அன்னை ஸ்ரீ மகாசக்தி. இப்படி பக்தர்களின் மனமறிந்து அவர்களுக்கு அருள் புரியும் அன்னைக்கு வருடம் ஒரு முறை மட்டும் திருவிழா என்றால், மற்ற நாட்களில் அன்னை தன் பக்தர்களை ஒரே இடத்தில் காண முடியாமல் தவித்து விடுவாள் அல்லவா? அதற்காகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை தினத்தில் இங்கே சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு அறுசுவையுடன் அன்னதானமும் வழங்கப்படுகிறது.
அன்றைய தினமும் ஆலயத்திற்கு பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வருவதால் ஒவ்வொரு மாதமும் இங்கே திருவிழா போன்றே காட்சி தருகிறது. சத்தியமே ஜெயம் என்பதே இந்த ஆலயத்தின் மூலமந்திரம். சத்தியத்துடன் இங்கே வந்து அன்னையை வணங்கிச் சென்றால் நிச்சயம் ஜெயமுண்டு என்பதே இந்த மந்திரத்தின் பொருள். பிள்ளை உள்ளத்தோடு வழிபட்டால் அன்னை உள்ளத்தோடு அவள் அள்ளி கொடுப்பாள் என்பதே இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. அனைவருக்கும் நல்லருள் கிடைத்திட ஆதிரெட்டியூர் அன்னை ஸ்ரீ மகாசக்தியை போற்றி வணங்குவோம்.
ஆரோடிடும் எங்க அழகான பூமி, அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. ஆரோடிடும் எங்க அழகான பூமி, அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. மடிசார்கட்டும் மகாசக்தி, பிடி சோறுக்கு உன் கால் பற்றி ஆடித் தொழுகிற பனமர காடு இது ஆதிகால சித்தர் காடு. சிவகுருசாமி முருகேசந்த ஆத்தாவும் செல்ல பிள்ளை தவம் இருந்து ஊருக்காக உருகும் போது வருவாய் மெல்ல. ஆரோடிடும் எங்க அழகான பூமி, அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. ஆரோடிடும் எங்க அழகான பூமி, அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. நீரோடுங்காவேரி அலையோடு சதிராடி, ஏரோடும் நீளத்துக்கு நீராலே பாலூட்டி, அந்தியூர் தாண்டி ஆதி ரெட்டியூரில் குடியேறி அலங்காரம் கொள்வாயே ஆத்தானி பசியாரி. நீரோடும் காவேரி அலையோடு சதிராடி, ஏரோடும் நீளத்துக்கு நீராலே பாலூட்டி, அந்தியூர் தாண்டி ஆதி ரெட்டியூரில் குடியேறி அலங்காரம் கொள்வாயே ஆத்தானி பசியாரி. அன்னங்கள் விளக்காக மாற எண்ணங்கள் என்னை தான் வார்க்க, வடக்கு வாசல் காரி கொடுக்கும் பாசம் ஓடி உசுருக்குள்ள ஊஞ்சல் கட்டி பொழுதன்னைக்கு ஆடும். அடிசார்கட்டும் மகாசக்தி, பிடி சோறுக்கு உன் கால் பற்றி ஆடித் தொழுகிற பனமர காடு இது ஆதிகால சித்தர் காடு. சிவகுருசாமி முருகேசந்த ஆத்தாவும் செல்ல பிள்ளை தவம் இருந்து ஊருக்காக உருகும் போது வருவாய் மெல்ல. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. கெட்டி சமுத்திரத்து செந்தூர பொட்டுதான், எட்டு சமுத்திரம் ஒளி வீசும் உண்மைதான். கல்கோட்டை கட்டிக்கிட்டு உள்ளார நின்னாலும் நில்லாம சுத்தி வரும் உன்னோட ரூபந்தான். கெட்டி சமுத்திரத்து செந்தூர பொட்டுதான், எட்டு சமுத்திரம் ஒளி வீசும் உண்மைதான். கல்கோட்டை கட்டிக்கிட்டு உள்ளார நின்னாலும் நில்லாம சுத்தி வரும் உன்னோட ரூபந்தான். பாட்டையன் ஞான சித்த சாமி கூட்டுக்குள் கூடு விட்டு பாய்ந்து நடத்தும் லீலை பார்த்து சீலிருக்கும் மேல காத்து ஆதிரெட்டி ஊரை சுத்தி உன்னரும பேச்சு. மடிசார்கட்டும் மகாசக்தி பிடி சோறுக்கு உன் கால் பற்றி ஆடித் தொழுகிற பனமர காடு இது ஆதிகால சித்தர் காடு. சிவகுருசாமி முருகேசந்த ஆத்தாவும் செல்ல பிள்ளை தவம் இருந்து ஊருக்காக உருகும் போது வருவாய் மெல்ல. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. அடிசார்கட்டும் மகாசக்தி பிடி சோறுக்கு உன் கால் பற்றி ஆடித் தொழுகிற பனமர காடு இது ஆதிகால சித்தர் காடு. சிவகுருசாமி முருகேசந்த ஆத்தாவும் செல்ல பிள்ளை தவம் இருந்து ஊருக்காக உருகும் போது வருவாய் மெல்ல. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி. ஆரோடிடும் எங்க அழகான பூமி அருளாடிடும் ஆதி ஊராளே வாணி.